ஹலோ மக்களே, நான் சுரேகா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீக் காய் வாங்க தான் பார்க்க போறோம்.
என்னம்மா இந்த வாரத்துக்கு காய் வாங்கியாச்சா? ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வாங்கியிருக்கோம் இல்லை?
ஆமாம்.
அவரும் ஒரு வாரம் விட்டு தான் நமக்கு வருவார்.
ஆமாம்.
இந்த வாரம் எவ்வளோக்கு காய் வாங்குனீங்க?
மொத்தம் 630 சில்லற ஆயிட்டு.
ஒரு வாரம் வாரம் கடன் தானா? அப்போ போன வாரம் கடனை இந்த வாரம் அடைக்கணும், இந்த வாரம் கடனை அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் அடைக்கணும்.
ஆமாம். ஆமாம், 500 ரூவா கொண்டு போனேன்.
ஆ,
அது எக்ஸ்ட்ரா 130 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துட்டு.
130 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துட்டு. சரி, என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
தேங்காய் 2 கிலோ வாங்கியிருக்கேன்.
என்ன ரேட் வந்ததோ?
ஒரு கிலோ 65 ரூபா.
ஓ, நமக்கு ஒரு கிலோ 65. சரி.
ஆமாம், 2 கிலோவுக்கு 130 ரூபா போட்டிருந்தாங்க.
ஆ,
பல்லாரி 1.5 கிலோ 50 ரூபா.
1.5 கிலோ 50. சரி.
ஆமாம். அப்புறம் கோஸு.
கோஸ் இந்த இதில் வைங்க, இந்த எட்ஜில் வைங்க.
இது கோஸு பெரிய கோஸாக கொடுத்தாரு.
ம்.
எனக்கு பெரிய கோஸ் வேண்டாம், எனக்கு பாதி தான் வேணும்னேன்.
ஆ ஆ,
அதனால் பாதி. இது பூசணிக்காய்.
பூசணிக்காய். சரி.
அப்புறம் இது சவுச்சவு.
ஆ,
அப்புறம் இது வாழைக்காய்.
பூசணிக்காவை கோஸுக்கு பின்னால் வைங்க. நீங்கள் வைக்கிற காய் வெளியில் தெரியாது, அதனால். ஆ, ஓகே வைங்க.
ஓகேவா? ம் சரி. இது மாங்காய்.
மாங்காய். மாங்காய் ஊறுகாய் ஆல்ரெடி நம்ம போன வாரம் காய் வாங்கினதுலேயே மாங்காய் ஊறுகாய் அப்டேட் போட்டுட்டோம்.
ஆமாம்.
இது இந்த வாரமும் மாங்காய் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், ஒரு புடலங்காய்.
ஒரே ஒரு புடலங்காய் வாங்கினீங்களா? சரி.
அப்புறம்
வாழைக்காய் எதுக்குமா ஒரு வாழைக்காய் வாங்கியிருக்கீங்க?
ஒரு வாழைக்காய் அவியலுக்கு.
ஆ ஆ, தூவாதேசி அவியலுக்கு.
ஆமாம், அவியலுக்கு அது பிழைக்கோ பிழைக்கலையோ.
சரி சரி. ஆ ஆ
இது வெள்ளரிக்காய். அப்புறம் எல்லா காயுமே கால் கால் கிலோ வாங்கினேன். இது பீன்ஸு 1/4 கிலோ.
ஆ
அப்புறம் இது கேரட்டு 1/4 கிலோ.
ஆ
அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு.
ஆ.
இது வந்து அரை கிலோ 18 ரூபா.
ஓ சரி.
ஆமாம், போன வாரமே சிறுகிழங்கு வாங்கலையான்னு கேட்டேன்.
ஆ, இந்த கிழங்கு தான் பொங்கல் சீசன் மட்டும் வரும்.
இதுதான் சிறுகிழங்கு. ஆமாம்,
மீதி எல்லா கிழங்கும் எல்லா சீசன்லேயும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது வந்து பொங்கல் சீசனில் இதுவும் சேப்பங்கிழங்கும் பொங்கலில் மட்டும்தான் கிடைக்கும்.
இதுவும் பொங்கல் சீசன் மட்டும்தான் கிடைக்கும், அப்புறம் கிடைக்காது. அப்புறம் வந்து வெண்டைக்காய்.
ஆ,
இது 1/4 கிலோ.
Okay okay okay.
வெண்டைக்காய் 1/4 கிலோ.
ஆ
முள்ளங்கி.
ஆ,
கத்திரிக்காய் 1/4 கிலோ.
சரி. நல்லா கத்திரிக்காய் நல்லா அந்த என்னது எப்படி சொல்வீங்க, வெண்ணையாக இருக்கா?
ஆமாம், அது போன வாரத்துக்கு இந்த வாரம் கம்மி தான்.
ஆ, எல்லாம் கத்திரிக்காவாக இருக்குது. ஆ ஆ ஆ ஆ
ஹார்லிக்ஸு. அப்புறம் வந்து கால் கிலோ பூண்டு.
போன வாரம் பூண்டு 40 ரூபா, இந்த வாரம் பூண்டு 50 ரூபா.
50 ரூபா. கால் கிலோ பூண்டு 50 ரூபா.
என்னடா இவங்க வார வாரம் கால் கிலோ பூண்டு வாங்காதீங்கன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டு சாமிலாம் மலைக்கு போயிட்டு வந்ததும் ஏதாவது ஒரு நான்வெஜ் எடுத்து சமைக்கணும். அதுக்கு இப்போவே பூண்டு வாங்கி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். அவர் அப்போ வரமாட்டார். இந்த வாரம் வந்துட்டாருன்னா நெக்ஸ்ட் வீக் வரமாட்டார், அதுக்கு அடுத்த வாரம் தான் வருவார்.
இது அவரைக்காய் கால் கிலோ.
ஆ.
அப்புறம் பச்சை மிளகா கால் கிலோ.
ம். சரி.
பச்சை மிளகா கால் கிலோ. அப்புறம் இஞ்சி கால் கிலோ.
இஞ்சி இந்த வாரம் வந்து காசு கொடுத்து வாங்கினது. போன வாரம் தான் அவர் நாங்கள் நிறைய காய் ரெகுலர் கஸ்டமர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேஸ்ட்டு தூர போடக்கூடியது டீ போட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
அது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு கொடுத்தோம்.
இந்த வாரம் நாங்கள் காசு கொடுத்து 1/4 கிலோ இஞ்சி வாங்கியிருக்கோம்.
இது சேனக்கிழங்கு. இதுதான் சேனை.
கீழே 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 இறக்கி, கீழே இறக்கி.
இதுதான் சேனை.
ஆ, இது வந்து நம்ம திருநெல்வேலி சைடு தான் இதுக்கு பேர்.
இதுதான் சேனை.
நாங்கள் சேனைன்னு சொல்லுவோம். திருநெல்வேலி நாகர்கோவில் சைடு தான் இது சேனை. அந்த பக்கம் போக போக இதை வந்து சேனைன்னு சொல்ல மாட்டாங்க, கருணக்கிழங்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதையும் கருணக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே கருணக்கிழங்கு குழம்புக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதில் கருணக்கிழங்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் அதை பிடி கருணைன்னு சொல்லுவோம். இது சட்டி சேனை அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த சேனைக்கிழங்கு எடுங்க. இது வந்து நாங்கள் பாதி கிழங்கு வாங்கினதுனால இப்படி இருக்குது. முழுசாக வாங்கினா நல்லா பெருசாகவே இருக்கும். பொங்கலுக்கு காய் வாங்கின வீடியோ போடும்போது நான் முழு சேனை காட்டுறேன். இப்போ எங்கள் அம்மா எல்லாம் பாதி வாங்கியிருக்காங்க. பொங்கலுக்கு குட்டி சைஸ்னாலும் முழுசும் வாங்கிரும்.
இது அப்பளம் துவாதசிக்கு.
ஆ, 10 ரூபா கட்டு.
ஆமாம்.
ஆமாம்.
இது தக்காளி பழம் அரை கிலோ.
ஓகே. ம்.
இந்த நெல்லிக்காய் 10 ரூபா.
ஆ.
கால் கிலோ 20 ரூபான்னா
ஆ.
இது 10 ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரி.
இது கருவேப்பிலை கொத்தமல்லி. கருவேப்பிலை கிடைக்கல, கொத்தமல்லியும் பிடுங்கினாங்க.
கொத்தமல்லி மட்டும்தான் கிடச்சிருக்கு.
இது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கிலோ 60 ரூபா.
ம்.
இது நல்லாவே இல்லை. இந்த காயெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த ஒரு வெங்காயம் மட்டும் சுத்தமாக நல்லா.
சின்ன வெங்காயம் வந்து ஸ்பெஷல் வீடியோ வரும். சின்ன வெங்காயத்துக்கு ஒரு ஸ்பெஷல் குழம்பு, எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் குழம்பு வச்சு வீடியோ வரும். அது கொஞ்சம் எதிர்பாருங்க. நியூ இயர் தாண்டி தான் அந்த வீடியோ வரும் உங்களுக்கு. இது நியூ இயரோட உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். அது நியூ இயர் தாண்டி உங்களுக்கு ரிலீஸ் ஆகும்.
அவ்வளோதான். இவ்வளோத்துக்கு 130 ரூபா ஆயிருக்கு.
ஆ, 130 ரூபா.
சாரி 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 630 ரூபா ஆயிருக்கு.
இதே இது சந்தையில் போய் வாங்கினா
130 ரூபா பாக்கி கொடுக்கணுங்கிறதுனால எனக்கு அதுதான் ஞாபகத்தில் இருக்கே தவிர
எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணோங்கிறது ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
இவ்வளோ வெஜிடபிள்ஸ்க்கும் எங்களுக்கு வந்து 630 ரூபா ஆயிருக்கு. நாங்கள் காய் வாங்கினதுக்கு உங்கள் ஊரில் நீங்கள் என்னென்ன ரேட்டில் வாங்குறீங்க, நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படிங்கிறத எங்களுக்கும் சொல்லுங்கள். எங்களுக்கும் இங்கே நாங்கள் சந்தைக்கு போனால் இந்த காய்கறி ஓரளவுக்கு குறைஞ்ச ரேட்டில் நாங்கள் வாங்கலாம். வள்ளியூர் சந்தையோ மூலகிரிப்பட்டி சந்தையோ நாங்கள் போய் வாங்குறா இருந்தால் வாங்கலாம். எங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டு வர்றதுக்கான இது இல்லை. அதனால தான் சரி வாசலில் வர்ற காயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்குகிறோம். நம்ம இது கடையில் வாங்குறத விட, பக்கத்தில் இருக்க குட்டி குட்டி கடைகளில் வாங்குறத விட இது எங்களுக்கு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது. நீங்கள் என்ன காய் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க, எங்கே வாங்குவீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள்.
இன்றைக்கி இந்த வாரம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வாங்குகிற காயில் நம்ம இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம். Thank you மக்களே. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆளுங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்ம வீடியோஸையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. Thank you.